இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரே பரபரப்பு. பரபரப்புன்னு சொன்னால் ராஜபக்சர்கள் சம்பந்தமான அதிகமாக பேசப்பட்ட ஒரு நாளாண்டைய நாள் மாறி இருக்கு. இந்த கிழமை முழுக்க ராஜபக்சர்கள் சம்பந்தமான செய்திகள் தான் அதிகம் பேசப்பட்டு வருது. ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட மாதிரி நாமல் ராஜபக்சவும் ஷிரந்தி ராஜபக்சவும் விசாரணைக்கு கூப்பிடப்பட்டிருந்தாங்க. இன்னைக்கு ரெண்டு பேருமே முன்னிலையாகி கிட்டத்தட்ட ஒரு மூன்று தொடக்கம் நாலு மணித்தியாலம் ரெண்டு பேர்ட்டையும் சாட்சியம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஷிரந்தி ராஜபக்ச நிதி குற்ற விசாரணை பிரிவிலையும் Namal Rajapaksa C I D குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலையும் முன்னிலையாகி இருக்கிறாங்க. எஃப்சிஐடிக்கு முன்னாலையும் சிஐடிக்கு முன்னாலையும் ராஜபக்சக்களினுடைய ஆதரவாளர்கள் கூடி எப்படியான கோஷத்தை போட்டாங்கன்ற அந்த விஷுவல்ஸை கொஞ்சம் பார்க்கலாம். அதுக்கு பிறகு ஒரு சில விஷயங்களை பற்றி நான் கதைக்கலாம். இன்றைக்கி நாமல் ராஜபக்சவா இருந்தாலும் சரி, ஷிரந்தி ராஜபக்சவா இருந்தாலும் சரி, விசாரணைக்கு வந்த சந்தர்ப்பத்தில் எஃப்சிஐடிக்கு முன்னாலையும் சிஐடிக்கு முன்னாலையும் இந்த மாதிரியான ஒரு மக்கள் கூட்டம் சொல்லப்படுற ஒரு தரப்பை வந்து பார்க்க முடிஞ்சது. ராஜபக்சகளினுடைய ஆதரவாளர்கள், ஒரு நபர் அரசியல்வாதியோ இல்லாட்டி சாதாரணமான ஒரு நபரோ சிஐடிக்கோ எஃப்சிஐடிக்கோ விசாரணை நடத்துறதுக்குன்னு சொல்லி ஒரு அழைப்பு விடுக்கப்படுதுன்னு சொன்னால் ஒரு சாட்சியம் கொடுக்கறதுக்கு போறதில்ல, தனியே போய் இல்லாட்டி தங்களுடைய குடும்பத்தோட போய் சாட்சியம் கொடுக்கறது ஒரு சாதாரணமான விஷயம். ஆனால் ராஜபக்சகளை பொறுத்த வரைக்கும் விசாரணைக்கு கூப்பிடப்படுற சந்தர்ப்பங்கள்ல எல்லாம் விசித்திரமான விஷயங்களை தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதுக்கு முதல்ல ஷிரந்தி ராஜபக்ச விசாரணைக்கு கூப்பிடப்பட்ட நேரம் ஒரு காலகட்டத்தில், இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சி காலகட்டத்தில் விசாரணைக்கு கூப்பிடப்பட்ட நேரம் சிஐடிக்கு என்னால் வர முடியாது, சிஐடி வேணும்னு சொன்னால் இங்கே வர சொல்லுங்கன்ற மாதிரி ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு சாட்சியம் வாக்குமூலம் என்ற பேரில் ஏதோ நடந்தது என்ற மாதிரி செய்திகளில் பேசப்பட்டிருந்தது. நாமல் ராஜபக்சவை சிஐடிக்கு வாங்கன்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் அழைப்பு விடுக்கப்பட்ட நேரம் ஜிம்முக்கு போகிற மாதிரி இல்லாட்டி ஜிம்முக்கு போய் முடிச்சதுமே அப்படியே ஷோர்ட்ஸோடையும் டிஷர்ட்டோடையும் விளையாடுற போகிற மாதிரியான உடுப்போட அவர் சிஐடிக்கு போனதையும் நாங்கள் பார்த்துருந்தோம். இதுக்கு முதல்லையும் இதே மாதிரி மக்கள் கூட்டத்தோட விசாரணைக்கு போனதை ஏதோ ஒரு போட்டியில கலந்து கொள்றதுக்காக இல்லாட்டி அரசியல் பிரச்சார கூட்டம் மாதிரி மக்களை கூட்டி சிஐடிக்கு எஃப்சிஐடிக்கு முன்னால இந்த மாதிரி கோஷம் எழுப்புறத இதுக்கு முதல்லையும் நாங்கள் பார்த்துருக்கிறோம். இன்றைக்கும் அதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஜெயவேவா தலைவரை தலைவருக்கு வெற்றி கிட்டட்டும் என்ற மாதிரியான கோஷம் போடப்பட்டிருந்தது. மஹிந்த ராஜபக்சவும் இன்னைக்கு வந்திருந்தார். ஷிரந்தி ராஜபக்சவோட எஃப்சிஐடிக்கு போற சந்தர்ப்பத்தில் அவரையும் பார்க்க முடிஞ்சது. இன்னைக்கு நாமல் ராஜபக்ச சிஐடிக்கு கூப்பிடப்பட்டு விசாரிக்கப்பட்டது கெஹல்பத்ர பத்மேவுக்கும் நாமலுக்கும் இடையில ஏதாவது தொடர்பு இருக்கா இல்லையா, இருந்த தொடர்பு அப்படி இருந்திருக்குமா இருந்தா எப்படியான தொடர்புன்றதை பற்றி கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. ஒரு சில போட்டோஸை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் இன்றைக்கு நாமல் ராஜபக்சட்ட காட்டியிருக்கிறாங்க. இந்த போட்டோல இருக்கிற ஆட்களை உங்களுக்கு தெரியுமா? இந்த போட்டோல இருக்கிறது நீங்களுமா? எந்த சந்தர்ப்பத்தில் இந்த போட்டோ எடுக்கப்பட்டது? இது எதுக்காக இந்த கூட்டத்தில் வந்து நீங்க கலந்து கொண்டிருந்தீங்க? இவங்களோட எதுக்காக இதுல பங்கு பற்றி இருக்கிறீங்கன்ற மாதிரி சில கேள்விகள் நாமல் ராஜபக்சட்ட கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு தேவையான என்ன பதில் சொல்லப்படணுமோ அதுக்கு தேவையான பதிலை நான் சொல்லியிருக்கிறேன். ஆனா விசாரணை செய்யற அதிகாரிகளுக்கு வந்து ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். மேலிடத்துல இருந்து வர்ற உத்தரவா இருந்தாலும் சரி, மனச்சாட்சிக்கு பிழையானது சொல்லி உங்களுக்கு தோணுமா இருந்தா நீங்க இந்த மாதிரியான செயற்பாடுகள்ல ஈடுபடக்கூடாது. இந்த பதவிகள்ல நீங்க தொடர்ச்சி இருக்க போற நபர்கள் கிடையாதுன்ற மாதிரியான ஒரு மறைமுகமான எச்சரிக்கையும் கூட நாமல் ராஜபக்ச விடுத்திருக்கிறார். அரசாங்கத்துக்கு மக்கள் வாக்களிச்சது எதுக்காக கிடையாது. கடந்த காலத்துல கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை எல்லாம் இந்த அரசாங்கம் எப்பதான் நிறைவேற்ற போகுதுன்னு சொல்லி நாமல் ராஜபக்ச கேள்வி கேட்கிறாரு. கடந்த காலத்துல வெளிநாடுகள்ல சொத்துக்களை பதுக்கி வச்சிருக்கிறாங்க ராஜபக்சக்கள் சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. உகண்டாவுல பணம் இருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. லம்போகினி இருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இதெல்லாம் எப்பதான் மீட்க போறீங்க, எப்பதான் அதை மக்களுக்கு காட்ட போறீங்க? இந்த மாதிரியான வாக்குறுதிகளை முதல்ல நிறைவேற்றுங்க. ராஜபக்சகளை கூப்பிட்டு இந்த மாதிரி ராஜபக்சகளை கூப்பிட்டு இந்த மாதிரி விசாரிக்கிறதால உங்களுடைய இயலாமையை கடைசி வரைக்கும் மூடி மறைக்க முடியாது. முதல்ல கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்ற மாதிரி நாமல் ராஜபக்ச திரும்பவும் வளமையான அதே கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார். விசாரணைக்கு தேவைன்னு சொன்னா எந்த சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் முன்னிலையாகிறதுக்கு தயாராக இருக்கிறோம். நானாக இருந்தாலும் சரி, என்னுடைய அப்பா மஹிந்த ராஜபக்சவா இருந்தாலும் சரி, அம்மா சிரந்தியா இருந்தாலும் சரி, விசாரணைக்கு வர்றதுக்கு நாங்கள் எப்பவுமே தயாராக தான் இருக்கிறோம். எந்த கேள்வியை வேணும்னு சொன்னாலும் எங்கள்கிட்ட நீங்கள் கேட்க முடியும். ராஜபக்சக்களினுடைய கரங்கள் இரத்த கரை படியாத கரங்கள் சொல்லி நாமல் ராஜபக்ச குறிப்பிடுறார். நாங்கள் குற்றமற்ற நபர்கள், நிரபராதிகள், எந்த விதமான பிழையுமே கடந்த காலங்களிலையும் செய்தது கிடையாது, இந்த காலத்திலையும் செய்தது கிடையாதுன்னு சொல்லி நாமல் ராஜபக்ச ஊடகங்களுக்கு ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. விசாரணைக்கு வர்றதுக்கு என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் கிடையாது, எங்களோட வீட்டில் இருக்கிற நாயை கூட்டி வர சொன்னாலும் விசாரணைக்கு அந்த நாயை கூட்டி வர்றதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு சொல்லி கொஞ்சம் ஆவேசப்பட்ட மாதிரி ஒரு சில கருத்துக்களை நாமல் ராஜபக்ச சொன்னதையும் பார்க்க முடிஞ்சது. கடந்த காலங்களில் நடத்தப்பட்ட விசாரணைகள்ல இருந்து கண்டெய்னர்கள் சம்பந்தமா பேசப்பட்டிருந்தது. முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர்கள். அந்த கண்டெய்னர்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி இன்னைக்கு திரும்பவும் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்புறாரு. இந்த மாதிரி அரசாங்கம் தங்களுடைய பிழைகளை மறைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கே தவிர அதன் மூலமா எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. என்ன கூப்பிட்டு போதைப் பொருள் கொண்டு வரப்பட்டதா சொல்லப்படுற ரெண்டு கொள்கலன்கள் அந்த கண்டெய்னர் சம்பந்தமா கேள்வி கேட்கறதுல என்ன பிரயோசனம் இருக்குன்னு சொல்லி நாமல் ராஜபக்ச குறிப்பிடுறார். ஒரு விதத்துல பாக்குற நேரத்துல அந்த கேள்வியில ஏதோ ஒரு விதத்துல ஒரு சின்ன நியாயம் இருக்கிற மாதிரி தான் எனக்கு பட்டது. ரெண்டு கண்டெய்னர்கள் கொண்டு வரப்பட்டிருந்தது. கடந்த காலத்துல பரபரப்பா பேசப்பட்ட கெஹல்பத்ர பத்மே குழுவுக்கு சொந்தமான போதைப் பொருள் அடங்கி இருந்ததா சொல்லப்பட்ட ரெண்டு கண்டெய்னர்கள் பி எல் மன்னம்பேரி, சம்பத் மன்னம்பேரி அந்த கண்டெய்னர்களை விடுவிச்சாங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டு அதை பற்றின விசாரணைகள் ஒரு பக்கம் நடந்து வருது. அந்த ரெண்டு கண்டெய்னருக்குள்ளேயும் போதைப் பொருள் தான் இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு ரகசிய தகவல், புலனாய்வு தகவல் கிடைச்சிருந்தது. சர்வதேச போலீஸ்ட இருந்து அந்த தகவல் கிடைச்சிருந்தது. அப்படியான ஒரு தகவல் கிடைச்சிருந்தும் அந்த ரெண்டு கண்டெய்னர்களும் எப்படி வெளியில வந்தது? எங்களுடைய ஆட்சி காலகட்டத்திலே வெளியில வந்தது, உங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் தானே வெளியில வந்தது. அதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய நபர்கள் நீங்க தான், இப்ப இருக்கிற அரசாங்கம் தானே தவிர ரெண்டு போதைப் பொருள் கண்டெய்னர் வெளியில போயிருக்குன்னு சொல்லி என்னட்ட கேள்வி கேட்கறதுல என்ன பிரயோசனம் இருக்கு, அதுக்கான பதிலை எப்படி என்னட்ட எதிர்பார்க்க முடியும்னு சொல்லி நாமல் ராஜபக்ச இன்னைக்கு ஊடகங்களுக்கு ஒரு கருத்தை சொல்லி இருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இன்னும் ஒரு பக்கம் ஷிரந்தி ராஜபக்ச எஃப்சிஐடிக்கு முன்னிலையாகி இருந்தார். ரெண்டு மூன்று கிழமை கால அவகாசம் கேட்கப்பட்டிருந்தாலும் அது நிராகரிக்கப்பட்டு இன்றைக்கு விசாரணைக்கு கூப்பிடப்பட்டு மூன்று தொடக்கம் நாலு மணி எல்லாம் அவருடையும் சாட்சியம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மஹிந்த ராஜபக்சவும் இன்றைக்கு வந்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. வழம மாதிரி அவருடைய ஆதரவாளர்கள் கூடி ஜெயவிவா கோஷம் போட்டு ஷிரந்தி ராஜபக்சவை எஃப்சிஐடிக்குள்ள அனுப்பி வச்சிருந்தாங்க. வெளியில வர்ற சந்தர்ப்பத்திலையும் வெற்றி கிட்டட்டும் என்று அதே கோஷம் போடப்பட்டிருந்தது. சிறிலிய கணக்கு சம்பந்தமான முறைகேடு மோசடி சம்பந்தமா சொத்துக்கள் வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லி அதி சொகுசு வீடுகளை வாங்கியிருக்கிறாங்கன்ற மாதிரி குற்றம் சாட்டப்பட்டு ஒரு சேரிட்டி நிறுவனம் நிறுவனமாக உருவாக்கப்பட்டது. நிதி மோசடிக்காக அந்த நிறுவனம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதான் குற்றச்சாட்டு. அதை பற்றின சில கேள்விகள் கேட்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு, சாட்சியம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்துக்கு பின்னால சிறிலியாவுக்கு பின்னால வேற வேற விஷயங்கள் தொடர்பு பட்டிருக்குன்னு சொல்லி நாங்க தொடர்ச்சியா சில வீடியோக்கள்ல கதைச்சிருந்தோம். ஆனா இன்னைக்கு மனோஜ் கமகே, மஹிந்த ராஜபக்சவினுடைய பேச்சாளர் வந்து அவர் ஒரு லோயரும் கூட, இன்னும் ஒரு கருத்தை சொல்றாரு. இதை பற்றி விசாரிக்கிறதுக்காகவா மக்கள் இந்த அரசாங்கத்தை தெரிவு செய்தாங்க, இதுக்காகவா மக்கள் ஓட் பண்ணாங்க, இன்னும் செய்ய வேண்டிய எத்தனையோ வேலைகள் இருக்கு. சிறிலிய சவிய சம்பந்தமா விசாரிக்கிறதுக்கோ ஒரு டிஃபெண்டர் சம்பந்தமா விசாரிக்கிறதுக்கோ இதுக்கெல்லாம் நேரத்தை செலவிடாம வேற எதுக்காவது நேரத்தை செலவிட முடியும் தானே, கொடுத்த வாக்குறுதிகள் எத்தனையோ இருக்கு, அதை முதல்ல நிறைவேற்றுங்க, இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாதுன்ற மாதிரி மனோஜ் கமகே ஒரு விஷயத்தை இன்னைக்கு சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. மனோஜ் கமகேவுக்கு வேணும்னு சொன்னா இது வந்து ஒரு சாதாரணமான விஷயமா இருக்க முடியும், இப்படியே தட்டி போட்டு போற ஒரு சம்பவமா இருக்க முடியும். ஆனா சிறிலிய சவியன்னு சொல்லப்படுற ஒரு சேரிட்டி நிறுவனம் சம்பந்தப்பட்டிருக்கிறது வெறுமனே நிதி மோசடி மட்டும் கிடையாது, அதுக்கு பின்னால பல மர்மங்கள் புதஞ்சு போய் கிடக்குன்னு சொல்லி கடந்த காலங்கள்ல பரபரப்பா அதிகம் பேசப்பட்டிருந்தது. அது பற்றின விசாரணைகள்ல ஒரு சில தகவல்கள் கூட தெரிய வந்திருந்தது. ஒரு டிஃபெண்டர் வாகனம் சம்பந்தமா அவர் குறிப்பிட்டிருந்தார். வசீம் தாஜூதீனை கடத்துறதுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் அது சாதாரணமான விஷயமா மனோஜ் கமகேவுக்கு இருக்க முடியும். ஆனா நாட்டையே உலுக்கி போட்ட ஒரு கொலை சம்பவம், அந்த கொலை சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்டது அந்த டிஃபெண்டர் வாகனம். அதை பற்றி தான் அவர் குறிப்பிட்டிருந்தார். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டியது முக்கியமானது, அது வந்து அரசாங்கம் செய்ய வேண்டியது. ஆனா இதை பற்றியெல்லாம் விசாரணை நடத்துறதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாதுன்ற மாதிரியான ஒரு கருத்தையும் வந்து அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் கிடையாது, தங்களுக்கு சாதகமான ஊடகங்கள்ல ஒளிபரப்பப்படுறதுக்காக இன்னும் ஒரு சில விஷயங்களை வந்து குறிப்பிடுறார். என்ன சொன்னா இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் எப்படியாவது தமிழர்கள் இதுக்குள்ள இழுக்காட்டி வந்து நித்திர வராது, புலம்பெயர் தமிழர்கள் தான் இதுக்கு பின்னால் இருக்கிற காரணமா.
புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்துறதுக்காக தான் இந்த அரசாங்கம் இந்த மாதிரி செயல்பட்டு வருது. பௌத்த பிக்குகள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுறதே கிடையாது. வடபகுதியில் இருக்கிற இராணுவ முகாம்கள் எல்லாம் இந்த நாட்கள் அகற்றப்பட்டு வருது. எவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்ற மாதிரி ஒரு வாய்ஸ் கட்டையும் அவர் கொடுத்திருந்தார். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ராஜபக்சர்கள் சம்பந்தமா அதிகம் பரபரப்பா பேசப்படும். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் எந்த விதமான செய்திகளும் இருக்காது. இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டாயம் காணப்பட வேண்டியது, விரைவாக காணப்பட வேண்டியது முக்கியமானது. இன்னைக்கு நடந்த அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கிற ஊடக சந்திப்பில் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதை பற்றி கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. சில வழக்குகள் வந்து துரிதமா முடிக்கப்படணும், தாமதமா அப்படியே காலம் இழுபட்டு போய் கொண்டிருக்கு. இதுக்கு அரசாங்கம் எடுத்திருக்கிற நடவடிக்கை என்னன்னு சொல்லி ஒரு ஊடகவியலாளர் கேள்வி கேட்டிருந்தார். அதுக்கு அரசாங்கத்தினுடைய பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிடுறார், சில மேல் நீதிமன்றங்களை அமைக்கிறதுக்கு அரசாங்கம் தீர்மானிச்சிருக்கு, அதுக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல வந்து விசாரணைகளை துரிதப்படுத்த வேண்டியிருக்கு. சட்டம் அதிபர் திணைக்களம் தேவையான நடவடிக்கைகள் எடுத்து வருதுன்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். அதுக்கு முதல்ல விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட வேண்டியிருக்கு. விசாரணைகளுக்கு தேவையான ஆளணி பற்றாக்குறை இருந்தது, அதை நிவர்த்தி செய்யறதுக்கும் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இந்த விசாரணைகள் நிறைவு செய்யப்பட்டதும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். நீதிமன்றங்கள் கூட உருவாக்கப்படும், விசேடமான நீதிமன்றங்கள் உருவாக்கப்படும். இதன் மூலமா வழக்குகள் விரைவா விசாரித்து முடுக்கி முடிக்கப்படும் என்ற மாதிரியும் அவர் ஒரு வாக்குறுதியை திரும்பவும் கொடுத்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. ஆனால் இந்த மாதிரியான வழக்குகள் குற்றச்சாட்டுகள் சம்பந்தமா கடந்த காலங்களில் பேசப்பட்ட மாதிரி இந்த காலகட்டத்திலையும் அதிகம் பேசப்பட்டு வருது. ஆனால் இதுக்கான ஒரு முடிவு என்னன்றது தான் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்வி. இந்த ஆட்சி காலகட்டத்தில் இந்த மாதிரியான வழக்குகள் விரைவா முடிக்கப்படுமா இல்லையா? உங்களுடைய கருத்துக்களை வந்து முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.